சப்பாத்திக்கு டெய்லி வைக்கிறதே வைக்காமல் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக குடமிளகாய் வச்சு ஒரு கிரேவி பண்ணுவோம். அதுக்கு மூணு பழுத்த தக்காளி, ஏழு பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு, ஒரு துண்டு இஞ்சி தோல் எடுத்து நல்லா எல்லாத்தையும் வாஷ் பண்ணி ஒன்றா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக வச்சுருக்கீங்கன்னா இஞ்சி பூண்டு இல்லாமல் தக்காளி மட்டும் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் போட்டு அரை ஸ்பூன் சோம்பு போட்டு தாளிச்சிருக்கேன். இதில் நான் குடமிளகா ரெண்டு, பெரிய வெங்காயம் ரெண்டு, எல்லாமே சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். நீங்கள் வந்து க்யூப் சைஸில் நறுக்கி போட்டாலும் சரி, பன்னீர் பட்டர் மசாலாவுக்கு நறுக்கும்ல அந்த மாதிரி போட்டாலும் சரி. நான் ஏன் குட்டி குட்டியாக போட்டிருக்கேன்னா வதங்குறது ஈஸியாக இருக்கும், குழந்தைங்க தனியாக ஒதுக்கவும் மாட்டாங்க. அதுக்காக இப்போ ஒரு நிமிஷம் தான் வதக்குனேன். வதக்கிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிருக்கேன். அதோட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இன்னும் அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்க்கணும். இந்த மசாலாவையும் சேர்த்துட்டு இந்த அரை ஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் வதக்குங்க. ரொம்ப பிடிக்கிற மாதிரி வதக்க வேணாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்ச தக்காளி, இஞ்சி பூண்டு அதை இதோட சேர்க்கணும். இப்போ சேர்த்து இதையும் ஒரு நிமிஷம் வதக்குங்க, போதுமானது. இதெல்லாம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு செஞ்சாலே போதும். இந்த குடமிளகா வெங்காயம்லாம் கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் தான் கிரேவியில் சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆகிடுச்சுன்னா அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. குடமிளகா எப்பயுமே க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்க்குறேன். இந்த தயிர் குடமிளகாயில் அந்த சேர்த்துக்கும் போது நமக்கு வந்து அந்த குடமிளகாய் கிரேவி வந்து நல்லா சைனிங்காக இருக்கும். இந்த கடலை மாவு எதுக்காக சேர்க்குறோம்னா திக்னஸ் கொடுக்குறதுக்காக. நம்ம அதில் தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அதனால் திக்னஸ்க்காக நான் கடலை மாவு சேர்க்குறேன். இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கொதித்து வந்ததில் சேர்க்குறேன். நல்லா கொதித்து வந்துடட்டும். வந்த பின்னாடி இந்த தயிரும் கடலை மாவும் சேர்த்து ஒன்றா கலப்போம். ஒரு ஒரு நிமிஷம் கலந்திங்கன்னா போதுமானது. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வரட்டும், மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்கு முன்னாடி சுகர் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்குவோம். அப்போ தான் இனிப்பு, புளிப்பு, உரப்பு எல்லாம் கலந்து கிரேவி அட்டகாசமாக வரும். இந்த சுகர் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. நான் இதை சேர்க்கறதுனால இதை பாருங்கள், இது கொதித்து வரும்போது அந்த கலரே சூப்பராக வரும். அதுக்காக ரொம்ப நல்லாவும் இருக்கும், காரமும் கம்மியாக தெரியும். நம்ம குழம்பு மிளகாய் தூளும் போட்டிருக்கோம், அதே மாதிரி காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் கலருக்காக போட்டிருக்கோம். அப்படின்னும் போது கொஞ்சம் காரம் தூக்கலாயிடக்கூடாது. ஒரு அரை ஸ்பூன் சுகர் போட்டோம்னா சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப இனி தேவையில்லை. உங்களுக்கு வந்து திக்னஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொதிக்க விடலாம். நான் இந்த பக்குவத்தில் தான் எடுத்துக்குவேன். ஏன்னா அப்போ தான் சாப்பிடும் போது நமக்கு குழம்பு மாதிரி கொஞ்சம் ஊற்றி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ரொம்பவும் ட்ரையாக சாப்பிட பிடிக்காது. அதனால் இப்போ இது வந்து நமக்கு தெரிஞ்சது தான். லாஸ்ட்டாக ஒரு ஃபைனல் டச், இது நம்ம கஸ்தூரி மேத்தி. இது வந்து நம்ம நார்மலாக வெந்தயக்கீரை வாங்கி காய வச்சு நம்மளே வச்சுக்கலாம். இதை வந்து லாஸ்ட்டாக ஒரு க்ரஷ் பண்ணி போட்டிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. எந்த கிரேவி ஐட்டம் நீங்கள் சப்பாத்திக்கு கிரேவி மாதிரி இந்த தக்காளி வெங்காயம் போட்டு பண்ணுற இந்த மாதிரி கிரேவி ஐட்டம் எல்லாத்துக்குமே லாஸ்ட்டாக இந்த கஸ்தூரி மேத்தி போட்டு பாருங்கள். இதனோட கலரும் சரி, இதோட வாசம், டேஸ்ட்டு எல்லாமே செம்மையாக இருக்குங்க. இது கலந்த பின்னாடி அது கொதிச்சு வரும்போது அந்த வாசம் நம்மளை சாப்பிடுங்கன்னு சொல்லும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.